போகிறோம் மன்னாரில் மாபெரும் மலிவு விற்பனை செய்கிற இடத்துக்கு போகிறோம். எல்லா சகல ஐட்டமும் இருக்குது. நம்ம வாங்க மெல்ல மெல்ல போய் பார்ப்போம். ஒரு ஐட்டம் பெரிய ஒரு இடத்துல பிடிச்சிக்கிறாங்க. இடத்துல சகல விதமான ஐட்டங்களும் இருக்குது. நூறுரூவா, அஞ்சூறுரூவா, ஆ சகல விதமான இருக்கு. இது கிளாஸ் ஐட்டம் எல்லாம் மார்பிள், எல்லாம் மார்பிள் கிளாஸ் ஐட்டம். இது சொல்லப்போனால் ஒரு கடல்னே சொல்லலாம். சகல விதமான பிஞ்ஞான் கோப்பைகள் எல்லாம் சகல விதமான இதுகளும் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் ஐட்டங்கள், இது என்ன அகப்பை எல்லாம் சகல விதமான ஒரு அரங்கம் ஒன்று தான் இருக்குது. பெரிய ஒரு இடத்துல போட்டிருக்கிறாங்க. பஜார் ஒன்று பார்க்கறதுக்கும் அழகாக தான் இருக்குது. ஒரு விலை போட்டிருக்காங்க முந்நூற்றம்பது ரூபா. அந்த கிளாஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா. இங்கே வந்து எல்லாம் சகல இதுவும் இருக்குது. என்ன தேவையோ அத்தனையும் செய்யலாம். நம்ம வாங்கலாம். கத்தி, கோப்பை, பிளாஸ்டிக் ஐட்டம் ஒரு சைட்டில் இருக்குது. இது ஒரு பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு பாருங்கள். சில்வர் பாஸ்கெட் எல்லாம் சகல இதுவும் வச்சுருக்காங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தனை சாமான்களும் இங்கே வந்தால் நம்ம வாங்கிட்டு போகலாம். இது மன்னார் சேல். மன்னாரில் வந்து பஜாரில் வந்து ஒரு சேல் ஸ்பெஷலாக செய்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்க பன்னிரெண்டாம் மாதம் முடிய கிட்டவா அந்த வேலை செய்கிறாங்க. பத்தொம்பதாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஓராந்தேதி முதலாம் தேதி போல் நிறைவு பெறுது. அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது சின்ன பிள்ளைகள் விளையாடுற விளையாட்டு ஐட்டங்கள் சகல இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான தளபாட சாமான்கள். அது முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க. இது சகல விதமான பாஸ்கெட், ஸ்கூல் பாஸ்கெட்டில் எவ்வளோ போட்டிருக்காங்க? முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க இந்த பாஸ்கெட். இது மார்பிள் ஐட்டம். அதே மாதிரி எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான், அதுக்கு மேலதிகமாக இல்லை. நாம் வந்து இரவு நேரமாக பார்ப்போம்னு வந்து நான் எல்லாம் ஆஃப் ஆகிட்டாங்க. எல்லாம் போன பிறகு நாங்கள் ஆறதாக பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தான் வந்தோம். நம்மளை பொக்கை முன்னால் போயிட்டுருக்காரு. இது நூறுரூவா போட்டிருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாக நூறுரூவா ஐட்டம்.
இந்த லைன் ஃபுல்லாக நூற்றி ஐம்பது ரூபாயோட ஐட்டம். ஒன்று எடுத்தால் நூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்குது. இந்த இடமே அழகாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் பார்க்குறார்கள் கட்டாயம் இல்லை. அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் கட்டாயமாக நீங்களும் வந்து உங்களுக்கு தேவையான சாமான்களை பெற்றுக்கொள்ளுங்க.
வாப்பாக்கு.